Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, சக்தி வாய்ந்த கணவன் மனைவி வசிய சந்தனம் இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த கணவன் மனைவி வசிய சந்தனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழங்கால முறைகளில் இதுவும் ஒன்று. அந்த பழங்காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த முறையை வந்து கணவனாகட்டும் மனைவியாகட்டும் இந்த முறையை வந்து அவங்க வந்து அதிக அளவில் பிரயோகப்படுத்திகிட்டு இருப்பாங்க. இதை வந்து என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு கணவன் மனைவியிடையே வந்து ஒரு அந்யூன்யத்தை அதிகரித்து கொடுக்கும், ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலுமே எதனாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரி, இல்லை வேறு எதனாவது வந்துட்டு யாராவது சொல்லி கொடுத்து அதனால் எதனாவது ஒரு பிரிவினைகள் இருந்தாலுமே எல்லாத்தையுமே சரி செய்து ஒரு அந்யூன்யத்தையே அதிகரித்து தரக்கூடிய ஆற்றல் வந்து இந்த வசிய சந்தனத்துக்கு இருக்குது. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்னைக்கு தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்னைக்கு காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே சுத்தமான சந்தனம், அது வந்து சாதாரண ஒரு சில நாட்டு மருந்து கடைகளில் விற்பாங்க, அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் போட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஒரிஜினல் சந்தனமாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரிஜினல் சந்தனம், அது கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மஞ்சள், அதுவுமே வந்து கொஞ்சம் நல்லா ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி மஞ்சளாக பார்த்துக்கணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த குண்டு மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, குண்டு மஞ்சள் வாங்கி அதை முறையாக சுத்தம் பண்ணி அதை வந்து நல்லா இடித்து அதை வந்து பொடியாக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திருச்சூரணம், ஏலம், பச்சை கற்பூரம், பூரம், கெந்தராசு, நாகணம், பூலாங்கிழங்கு, மகரம்பூ, கவளம், அதுக்கப்புறம் கடைசியாக லவங்கப்பட்டை. இதை எல்லாத்தையும் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா வந்துட்டு எடுத்து இதை முறையாக சுத்தி பண்ணிக்கிறீங்க. சுத்தி பண்ணி நல்லா வந்து இடித்து கல்வத்தில் வச்சு எலுமிச்சம்பழச்சாறு, சரிங்களா, எலுமிச்சம்பழச்சாறு விட்டு நல்லா மெழுகுப்பதம் வர்ற மாதிரி நல்லா வந்து அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு இதை வந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி மீண்டும் கல்வத்தில் வச்சு நல்லா வந்து பொடி பொடியாக இருக்கிற மாதிரி நல்லா வந்து நைஸாக இருக்கிற மாதிரி நல்லா அரைச்சி பண்ணி இதை வந்து ஒரு செம்பு சிம்மில் எடுத்து பதனம் பண்ணிக்கிட்டு வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு வந்து கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை முறையாக அதன் மேலே வரைஞ்சிக்கிட்டு அதனுடைய மையப்பகுதியில் வந்துட்டு இந்த சந்தனத்தை வச்சுட்டு இதற்கு வந்து காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கலாம். காராம்பசு நெய் தீபம் போட்டுக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும்.
எப்போ வரைக்கும்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்து பௌர்ணமி அன்னைக்கு சாயங்காலம் வந்து ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுக்கணும். அது வந்து சாதாரணமாக கடையிலே விற்பாங்க. அது நீங்கள் காசு கொடுத்து வாங்கி ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சிட்டு முறையாக அந்த சந்தனத்தை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு இந்த சந்தனத்தோட தினமும் வந்து பன்னீர் தான் கலந்துக்கணும். அதுவும் சுத்தமான நல்லா ஒரிஜினல் பன்னீராக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அந்த பன்னீர் ஊற்றி நல்லா கலக்கி மெழுகு பதத்தில் வச்சுக்கலாம். காஞ்சாலும் அதுக்கப்புறம் திரும்பி வந்து பன்னீர் ஊற்றிக்கலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி தினமும் வந்து கணவனோ அல்லது மனைவியோ வந்து உங்களுடைய நெத்தியில் இட்டுட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை பார்க்குற உங்களை கணவனாகட்டும் மனைவி ஆகட்டும் உங்கள் மேலே ரொம்ப வந்து அதிகப்படியான ஈர்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ வந்து அந்யூன்யம் இதாகும். இப்போ பிரிஞ்சே போயிருந்தாலுமே அவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் வந்து அதிகமாகும். அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா பிரிஞ்சு போனவங்க மீண்டும் அவங்களா தேடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.